இங்க இங்க பாருங்கோ, எங்கட மஞ்சள் சுக்கத்தி விளைஞ்சிடுச்சு.
ம். ஐயோ, இங்க பாருங்கோ.
நல்ல பெரிய பெரிய வெங்காயம். வாங்கோ வந்து பாருங்கோ, எங்கட மஞ்சள் சுக்கத்தி வெட்ட போகிறோம்.
இந்தா பராத் பராத் பரா.
பாருங்க, அப்படியே கையை அங்கே
முள்ளா கிடக்கு. இது சைஸ். இது பழுதா போ, இது பழுதா போ.
அதை வெட்டாதீங்கோ, அதை வெட்டாதீங்க. இல்லை இல்லை, அது அப்படித்தான். பொறுங்க பொறுங்க பொறுங்கோ, எங்க ம்
ஏ ஸோ இந்தா சுக்கத்தி பாருங்கோ, சுக்கத்தி
இங்கே காட்டுங்கோ. என்ன இருக்கா சொல்லுங்கோ.
இதுதான் சுக்கத்தி பாருங்கோ. இந்த பெருசாக வந்து இன்னொன்று வேறு கிடக்கிறது.
ஓ ஓ
ஆ, ஆனால் இந்த இலையில முள்ளா கிடக்கு.
ம்
ஆ,
ஓ, இது குத்தும். அந்த அந்த அடியில் அந்த முத்தி இருக்குது, அதை தான் இதைத்தான் வெட்டணும். இந்த இது என்னட்டு வெட்ட பொரியல் இது தூக்கி
அதான் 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 ஒரு பாரு, என்ன மறைக்கா நீ நடுவு. ஓ,
சண்டை வெட்டி போடுங்க.
அடுத்த சுக்கத்தி. ஆ,
ரெண்டையும் கையில் தூக்கி வச்சு
சுக்கத்தி பாருங்கோ, நம்ம ஊர் தோட்டம்.
இப்படி சொல்லுங்க. ஏங்க இங்கே பாருங்கோ, எங்கட மஞ்சள் சுக்கத்தி விளைஞ்சிடுச்சு.
ம். ஐயோ, இங்க பாருங்கோ, எல்லாரும் பாருங்கோ. இப்படி ஒரு டேஸ்ட் வருமா? சமைச்சு பாருங்கோ, ஃப்ரெஷ். கத்தி அந்த கிழங்கு எப்படி பெரிய கிழங்கு.
இது இந்த பெருப்பத்தை பாருங்கோ, எவ்வளவு பெருத்திருக்குதுன்னு சொல்லி. ரெண்டு மூன்று வெங்காயம் தான் பிடுங்கியிருப்பேன், அதில் இவ்வளவு வெங்காயம் வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் பிடுங்க போகிறேன். உள்ளது பிடுங்கினான், மற்றது இதுக்குள்ள உள்ளதும் பிடுங்கினான். இப்போ பாருங்க, இங்கே ரெடியாக இருக்கிறார். வேலையும் பிடுங்கும். இங்கே காஞ்சி போயிருக்கு பாருங்க, நிலத்துக்குள்ள தாண்டு போய் இந்தா எல்லாம் காஞ்சி போய் வெங்காயமாக இருக்குது. இதை நாங்கள் அறுவடை செய்வோம், செய்து வைப்போம். இங்காலும் எல்லாம் நிலத்துக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கணும், தோண்டி தோண்டி எடுக்கணும் பாருங்க. இந்த இங்கே எல்லாம் அறுவடை செய்கிற பதத்துக்கு வெங்காயம் எல்லாம் வந்துட்டு, எல்லா வெங்காயமுமே பெருசாக வந்துட்டு பாருங்க. எல்லாம் வெங்காயம் எல்லாம் நல்லா பெரிய பெருசாக விழுந்திருக்கு. இனி நாங்கள் அறுவடைக்கு செய்யலாம். வெங்காயம் அந்த சொலத்தூசன்ற வெங்காயம் தான் வச்சிருக்கிறேன். ஆனால் இது இன்னும் தண்டுகள் காயல, கொஞ்ச நாளைக்கு விடலாம். இப்படியே பாருங்க, இப்படியே விடலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு வெங்காய பூ ஒன்று வந்திருக்கு பாருங்க, ரெண்டு பூ. இங்கே பாருங்க, இது வந்து நான் விதைக்கு விட்டுருக்கிறேன். இதில் விதை எடுக்கிறதுக்காக இதை விட்டுருக்கிறேன். இது விதை எடுத்து போடுவோம். காயட்டும். இன்னும் பூ நல்ல வடிவாக காஞ்சி வரத்தான் இதில் விதை எடுக்கலாம். ரெண்டு வடியாக கொஞ்சம் காய விடுவோம். பாருங்க, ரெண்டு. இந்த முள்ளங்கிகளோட வளர்ச்சியையும் உங்களுக்கு காட்டணும். பாருங்க, முள்ளங்கி எப்படி எப்படியெல்லாம் வெடித்து வெடித்து வந்திருக்கிற ரெண்டு நல்ல பெருசாக. பாருங்க, இன்னும் ஒரு கிழமை ரெண்டு கிழமையில நாங்கள் சமைக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பிடுங்கி சமைக்கலாம். கத்தரிகள் எல்லாம் பூத்து வந்துட்டு இனி காய்க்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் அறுவடை செய்ய போகிறேன். இப்போ நாங்கள் நிலத்துக்குள்ள புதஞ்சு கிடக்குது. நாங்கள் இதை கொத்தித்தான் எடுக்கணும். பாருங்க, இதில் கிட்டத்தட்ட ஒரு இதிலேயே ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு வெங்காயம் விழுந்திருக்குது. ஒரு வெங்காயத்தில் ஏழு வெங்காயம், பெரிய வெங்காயம். அடுத்ததையும் தோண்டி பார்ப்போம்.
பாருங்க, இதில் நாலு விழுந்திருக்கு. கிளம்பு. இதில் நாலு விழுந்திருக்கு. இதெல்லாம் பெரிய வெங்காயம் இருக்கட்டும். பாருங்கோ மக்களே, ஒன்பது வெங்காயத்தில் எனக்கு ஐம்பதுக்கு மேலே இந்த சொத்து சென்று சொல்லி சொல்லப்படுற வெங்காயம் கிடைச்சிருக்கு. பாருங்கோ, நல்ல பெரிய பெரிய வெங்காயம். ஒன்பது வெங்காயத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்ட வெங்காயம் நான் எடுத்திருக்கிறேன். பாருங்கோ, விவசாயம் எவ்வளவு பயனுள்ளதுன்னு சொல்லி, எவ்வளவு லாபகரமானதுன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. நாங்களே விதைச்சி நாங்களே அறுவடை செய்து சூப்பரான வெங்காயம். இனி இதை போட்டு சமையல் செய்ய உங்களுக்கு அதையும் நான் காணொளி மூலம் தருவேன். பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய குண்டு குண்டு வெங்காயம் சொல்லி எல்லாம் நல்ல நல்ல பெரிய பெரிய வெங்காயங்கள்.
இதுக்குள்ள மல்லியில் உள்ளது.
ஓ, அங்கே அங்கேயும் நிற்கிது மல்லியில், அதுக்குள்ளே தூக்குங்க. ம், எங்க இங்கே பாருங்கோ, சொல்லுங்க.
இங்க பாருங்க, இதை வட்டி என் கை நோவுது.
இதுக்குள்ள நிறைய போஞ்சி இருக்கு, ப்ரௌன் கலர் போஞ்சி. இதை தான் பிடுங்கோணும்.
ம் இது பாருங்க, போஞ்சி அறுவடை செய்கிறா.
நிறைய கிடக்கு.
ஐயா ஆ பாருங்க, சின்ன ஒரு தோட்டத்துக்கு அந்த கணக்கில் காய் கிடக்குது.
இங்கே அப்படின்னா தான் இங்கே பச்சை பொஞ்சியும் கிடக்கு. இங்கே
ம் கொடுங்க, அது எல்லாம் எல்லாத்தையும் முடிஞ்சது. பாருங்க, சின்ன ஒரு தோட்டம், ஆனால் அந்த கணக்கில் கிடக்குது.
இது சின்ன தோட்டமா?
ம் இந்த அந்த பூஞ்சி அதை முடிஞ்சது. அந்த முத்துதெல்லாம் இந்த அதெல்லாம் முத்து எல்லாம் கலந்து காய்ச்சல் நல்லா இருக்குது.
ஆ ம்
இது வெட்டி விடணும் சின்ன சின்ன நல்லா வெட்டி ஒட்ட வெட்டி.
இதுக்கு கண்டு வழியில் வருது.
என்ன
இதுக்கு கண்டு வெளியில் வருது, வெளியில் வருது.
கண்டு ஏ
தெரியுது. இங்கே
அங்கே நிறைய கிடக்குங்க. அதுக்குள்ள
இது அப்போட கணக்கு கண்டெல்லாம் இப்போ இங்கே ரெண்டு பழம் பழுத்துட்டு.
இங்கே கிடக்கு மேலே அதுக்குள்ளே அங்கே இந்த அதுக்குள்ளே கிடக்குது நிறைய.
ஆ நிப்பாட்டுங்க.
அங்கே அதுக்குள்ளே கிடக்கு நிறைய.